ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கலன்று வெளிவருகிறது Ajithkumar நடித்து வெளிவருகின்ற விடாமுயற்சி. விடாமுயற்சி திருவினையாக்கம், அதாவது கீழே சின்னதாக விடாமுயற்சி அந்த தலைப்பே வந்து ஒரு ஒரு உத்வேகமான ஒரு தலைப்பு. அந்த தலைப்பு அஜித்துக்கு அமையிறது. அவருக்கு தலைப்புகள் எல்லாமே நல்லா அமையுது. அந்த அதுக்கு வந்து வலிமை, துணிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி அந்த அந்த வரிசையில் இந்த படமும் வந்து நமக்கு தோணுது. என்னென்னா இதில் கலைஞர்களை வந்து எல்லாமே தனித்தனியாக வந்து அந்த அதாவது டீசர் மாதிரி இது பண்ணி ஒவ்வொரு முறையும் அர்ஜுன் அவர்களை, Trisha வை, ஒவ்வொரு அந்த படத்தில் நடித்த ஒவ்வொரு கலைஞரையும் தனித்தனியாக வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. எல்லாத்துலேயும் அஜித் தன்னை முன்னிலைப்படுத்திக்கல. அதுதான் அவர்கிட்ட உள்ள ஒரு அந்த எளிமை தான் வந்து அவர்கிட்ட உள்ள பெரிய விஷயம். அதாவது தன்னுடைய வலிமை, தன்னுடைய பலம் என்னென்னு அவருக்கு தெரியும். அதனால் மற்றவங்களுடைய வந்து அவங்களுக்கு பெருமை கிடைக்கும் போது அந்த பெருமையை வந்து கண்டு மகிழ்வதுங்கிறது அவர்கிட்ட உள்ள ஒரு பண்பு அஜித்துக்கிட்ட. இதில் வந்து இது ட்ரெய்லர் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அதாவது ஹாலிவுட்டு ஸ்டைலில் ஹாலிவுட்டில் தான் அந்த படம் எடுத்திருக்காங்களோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு அந்த ஃப்ரேமிங், அந்த படமாக்கம், அந்த காட்சி அமைப்பு எல்லாமே வந்து பிரமிக்கிற மாதிரி இருக்குது. அவர் ஒவ்வொரு ஷாட்டும் அந்த நல்லா தொகுத்த அந்த தொகுத்த முறையே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. மகிழ் திருமேனி வகையில் இந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு திருப்புமுனையாக அமையும் என்று எதிர்பார்க்கிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு படங்கள் வந்திருந்தால் கூட இந்த படத்தை பொறுத்தவரை ஒரு பெருத்து பெரிய திருப்புமுனை அமையும் அப்படிங்கிறதுக்கு அஜித் ஒரு இன்னொரு உதாரணம். அஜித்துங்கிறது ஒரு உதாரணம். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த விஷயங்கள் இருக்குது. என்னென்னா அந்த ட்ரெய்லர் முழுக்க எங்கேயுமே வசனம் கிடையாது, முழுக்க முழுக்க வசனம் கிடையாது. அதே மாதிரி பாடலும் கிடையாது. ஒரு வெறும் காட்சி காட்சிகள் தான். காட்சிகள் அந்த ஒவ்வொரு ஃப்ரேமும் வந்து வித்தியாசப்படுத்தி அது எல்லாத்தையும் தொகுத்த அந்த முறை வந்து ரொம்ப அருமையாக இருக்கிறது. அது என்னென்னா எல்லாம் வந்து காமிச்சிட்டு முடிக்கும்போது ஒரு வாசகங்கள் வந்து ஒரு அப்படி பளிச்சுன்னு அடிச்சது, கேட்சிங்காக இருந்தது. எல்லாரும் எல்லாமும் கைவிடும்போது உன்னை நம்பு அப்படிங்கிற அந்த ஒரு இது ஒரு ஆணி அடித்த மாதிரி ஒரு ஓங்கி அடிச்சிருக்கு அந்த கடைசி விஷயம், அந்த கடைசி வார்த்தைகள். அது படத்திலும் இடம்பெறும் அப்படின்னு நம்புகிறோம்.